ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு பக்தர் மகா பெரியவாளை தரிசிக்க வந்திருந்தார். அவர் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்திருக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டார். பெரியவா, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு கேட்டார். முதுகு வலி, நடுத்தண்டில் வலி தாங்க முடியல பெரியவா, எத்தனையோ மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டாச்சு, பணம் கரைஞ்சது தான் மிச்சம், வலி குறையலை, இதுக்கு மேலே எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டார். அவரை மீறி அவரோட கண்கள்லேருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிச்சுடுத்து. பெரியவா அந்த காலத்துல எல்லாம் செக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சிண்டு கொஞ்ச நேரம் ஊறிட்டு வெந்நீரில் குளிக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தா. இப்போது அவசர யுகம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே நேரம் இல்லை. சனி நீராடுன்னு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதோட சரி, அதை எப்போவாவது நடைமுறைப்படுத்தணுங்கிற எண்ணமும் மறைஞ்சு போச்சு. அப்போ எல்லாம் அரப்பும் சீயக்காய் பொடியும் தான் தேய்ச்சி குளிப்பா. இப்போ தலையில் தேய்ச்சிக்கிறதுக்கு என்னென்னமோ வந்திருக்கான், எல்லாம் கெமிக்கல்ஸ். பின்னால் கெடுதல் பண்ணும்னு தெரிஞ்சிருந்தும் கூட அதையே தான் உபயோகப்படுத்துகிறா. சரி, அது போட்டும், நீ இனிமேல் ரெகுலராக எண்ணெய் தேய்ச்சிண்டு வெந்நீரில் குளிச்சுட்டு வந்து ஆகாரத்துக்கு மிளகு ரசம் பிரண்டை தொகையல் என்ன செய்கிறியா? அப்படியே செய்கிறேன் பெரியவா அப்படின்னார் அந்த பெரியவர். 3 மாதம் கழித்து அந்த பெரியவர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார். அவர் சந்தோஷமாக பெரியவா கிட்ட, பெரியவா, நீங்கள் சொன்ன மாதிரியே எண்ணெய் ஸ்நானம் பண்ணி மிளகு ரசமும் பிரண்டை தொகையிலும் சாப்பிட்டுண்டு வந்தேன். இப்போ அந்த முதுகு வலி எங்கே போச்சுன்னே தெரியலன்னார். நாம் எல்லாரும் கூட இந்த தவறை செய்கிறோம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதில்ல, ஷாம்பு உபயோகப்படுத்துகிறோம். அதையெல்லாம் விட்டுட்டு வாரா வாரம் எண்ணெய் தேய்ச்சி 10 நிமிஷம் ஊறிட்டு சீக்கா தேய்ச்சி குளிச்சுட்டு சூடாக மிளகு ரசமும் பிரண்டை தொகையிலும் சாப்பிட்டு பாருங்க. பெரியவா சொன்ன மாதிரி முடக்குவாதம் முதுகு வலி எல்லாம் கொஞ்ச நாளில் காணாமல் போயிடும். பிரண்டைக்கு முடக்குவாதத்தை குணப்படுத்துகிற தன்மை இருக்குது. எண்ணெய்க்குழி, மிளகு ரசம், பிரண்டை தொகையல் இந்த மூணோட சேர்க்கையில் நாம்பளும் இந்த கால் வலி, முதுகு வலி, முடக்குவாதத்துக்கெல்லாம் ஒரு குட் பை சொல்லலாமே.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.